எத்தகைய எண்ணங்களோடும் ஏக்கங்களோடும் கண்ணீரோடும் கவலையோடும் எங்கே வந்திருக்கிறீர்களோ அவற்றிற்காக இப்பொழுது அமைதியிலே ஜெபியுங்கள். ஆரோக்கிய அன்னையே, உம்மை நாடி வருகின்ற பொழுது நான் வெறும் கையோடு செல்வதில்லை என்று வந்திருக்கிறேன். என்னை ஆசீர்வதியும் அம்மா, என்னுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், என்னுடைய ஊரை ஆசீர்வதியும், மாவட்டத்தை, மறை மாவட்டத்தை, தமிழ்நாட்டை, இந்தியாவை ஆசீர்வதியும் என்று சொல்லி உங்களுடைய ஜெபங்களை அவரிடத்திலே ஒப்புக் கொடுங்கள். அவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கப் போகிறார். அந்த கொடியானது மெல்ல மெல்ல மேலே பறக்கின்ற பொழுது உங்களுடைய ஆசி உங்களுடைய விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் ஆண்டவரிடத்தில் எடுத்துச் செல்லப்பட போகிறது. எனவே தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருங்கள். அந்த லைட்டை ஆஃப் பண்ணுங்கப்பா. அமைதியிலே ஜெபியுங்கள். இப்பொழுது நாம் ஜெபிக்கப் போகிறோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
அவரும் தூய ஆவியால் கருத்தரித்தார்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை,
உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
வாக்கு மனிதரானா
நம்மிடையே குடிகொண்டார்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
இறைவனின் தூய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகத்தில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறோம். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நாங்கள் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமென். உற்பவத்தில் மாசற்றவரான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மீட்பின் பயனை உலக மாந்தருக்கு அடைந்து தரும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அண்டினோர் அனைவரையும் ஆதரிக்கும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வியாதிக்காரருடைய வினை அகற்றுகிற பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வேளாங்கண்ணி உமது திருத்தலமாக தெரிந்தெடுத்து அருள் வளம் பொழிந்து எண்ணிறந்த புதுமைகளை புரிந்து ஆன்ம உடல் நலமளிக்கும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
Remember, O most gracious Virgin Mary, that never was it known that anyone who fled your protection, implored your help, and sought your intercession was left unaided. Inspired with this confidence, we fly unto you, O Virgin of Virgins, our Mother. To you we come. Before you we stand sinful and sorrowful. O Mother of the Word incarnate, despise not our petitions, but in your mercy hear and answer us. Amen. Our Lady of Health Velankanni, Our Lady of Health Velankanni,
Pray for us. Pray for India.
Our Lady of Health Velankanni.
Pray for the peace in the world.
இப்பொழுது அன்னையினுடைய திருக்கொடியானது மேதகு தஞ்சை ஆயர் டி சகாயராஜ் ஆண்டகை அவர்களால் புனிதம் செய்யப்படுகிறது. The flag is going to be blessed and hoisted by His Excellency Most Reverend Doctor T. Sagayaraj, the Bishop of Thanjavur.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
Amen.
Amen.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
மண்ணையும் படைத்தவர்.
The Lord be with you.
And of your spirit.
And with your spirit.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னை திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசிர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயரே ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவை தங்களுடைய பாதுகாவலியாக நினைவு கூர்ந்து அவரது முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக.
எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
May Our Lady of Health shower on all those who are gathered here her choicest blessings through her powerful intercessions.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா.
ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. பெற்றவள் நீ அல்லவா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.
அன்னையனுடைய திருக்கொடியேற்றம் அருமையாக நடந்தேறியது. ஆண்டவருக்கும் அன்னை மரிக்கும் நன்றி கூறுவோம். இந்த திருக்கொடியேற்றத்தை முதன் முதலாக தலைமையேற்று நடத்திய நமது அன்பிற்குரிய தஞ்சை ஆயர் மேதகு டாக்டர் டி சகாயராஜ் ஆண்டகை அவர்களுக்கும் சிறப்பான நன்றியினை தெரிவிப்போம். சிறப்பான ஏற்பாடுகளை செய்த மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல்துறை கண்காணிப்பாளர், மற்ற அதிகாரிகள் ஒவ்வொருவருக்கும் சிறப்பான நன்றியும் வாழ்த்துக்களும். இன்னும் ஒரு சில மணித்துளிகளிலே பேராலய கலையரங்கத்தில் தமிழில் பிரார்த்தனையும் நற்கருணை ஆசீரும் அதனைத் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெறும். இன்றிரவு ஒன்பது மணிக்கு இன்றிரவு ஒன்பது மணிக்கு திரைப்பட பின்னணி இசையமைப்பாளர் ட்ரம்ஸ் சிவமணி ஆனந்தன் சிவமணி வழங்கும் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறும். இன்றிரவு ஒன்பது மணிக்கு அன்னையுடைய திருத்தல கலையரங்கத்திலே சினிமா இன்னிசை இசையமைப்பாளர் ட்ரம்ஸ் சிவமணி ஆனந்தன் சிவமணி இவருடைய இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறும். Within a short while there will be litany, benediction followed by Mass in Tamil in the Shrine Auditorium.